படத்தோட பேர் வந்து kadaisithota. படத்தினுடைய தயாரிப்பாளர் ராஜேஷ். அவர் வந்து தயாரிப்பாளர் மட்டுமில்லை, இசையமைப்பாளர், டைரக்ஷன் கூட பண்ணுவார், சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா வேலையும் கலந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார். எல்லாம் கலந்த கலவை தான் அவர். நல்ல ஒரு சிறந்த ஒரு ப்ரொடியூசர். பட்ஜெட் போட்டு இதுக்குள்ளே கொடைக்கானலில் போய் ஒரு சிறப்பாக ஒரு படத்தை பண்ணிட்டு வந்திருக்கோம். படத்தோட இயக்குனர் நவீன். அந்த படத்தோட கேமராமேன் வந்து அவருடைய பிரதர் தான் மோகன்னு. அண்ணன் தம்பி ரெண்டு பேருமா சேர்ந்து அவ்வளோ பிரமாதமாக அவர் சொன்ன மாதிரி, ராஜேஷ் சொன்ன மாதிரியே வந்து என்கிட்ட கேட்டது 4 நாள் தான், ஆனால் மொத்தமே நான் நடித்தது 4 மணி நேரம் தான். அப்போ எவ்வளோ ஃபாஸ்ட் நீங்கள் யோசிச்சு பார்த்துக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 1 hour ஆனால் போகலாம், நீங்கள் வீட்டுக்கு ரூமுக்கு போயிடலாம் அப்படின்றவாங்க. மறுநாள் ஒரு 1 hour எப்போ வர சொல்கிறாங்களோ ஒரு 12 மணிக்கு வாங்க போதும், லஞ்ச் முடிச்சுட்டு கிளம்பியிருக்கனே அப்படின்னு. அந்த அளவுக்கு தான் என்னை வந்து நடித்ததே தெரியாத அளவுக்கு அந்த படத்தில் ஒரு சின்ன அந்த முக்கியமான கதாபாத்திரங்கள் இருக்குது. அதில் நானும் ஒரு ட்ரெய்லர் மாதிரி இருக்கேன். ஆனால் மெயின் பிக்சர் இங்கே இருக்கும்போது ட்ரெய்லர் அதிகமாக பேசக்கூடாது. நம்ம ஸ்ரீயை பற்றி உங்களுக்கு தெரியும். உண்மையிலே ரொம்ப அமைதியான, அதாவது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அவர் ப்ரொடியூசருக்கு தகுந்த, டைரக்டருக்கு தகுந்த, அவர் வாட்டுக்கு ஷார்ட் எடுத்தாலும் எடுக்காட்டாலும் கோவப்படாமல் அவர் உட்காந்துக்கிட்டே இருப்பார். எங்கே காஷ்மீர்ல இருந்தெல்லாம் அங்கேருந்து டேட்டை வாங்கி கேட்டு கொண்டு வந்து கொடைக்கானலில் வந்து அங்கேயும் குளிர் இங்கேயும் குளிர், ஆனால் அந்த மலையை விட்டுட்டு இந்த மலைக்கு வந்து எங்கேயும் டேட்டு கொடுத்து அவரால் ஒரு நாள் கூட ப்ராப்ளங்கள் இல்லாமல் கரெக்டாக ஸ்ரீ அங்கே வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. வனிதா இருக்காங்க. அப்புறம் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ராதாரவி அண்ணன் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. அவர் கூட சேர்ந்து இதில் ட்ராவல் பண்ணதில் நிறையா படங்கள் நடிச்சிருந்தா கூட இதில் அவர் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணதில், ஸ்ரீ கூட ஒர்க் பண்ணதில், ஏன்னா முத முத ஸ்ரீ கூட இப்போ தான் ஒர்க் பண்ணுறேன். நாங்கள் நிறையா பழகியிருந்தா கூட இந்த படம் எங்களுக்கு ஒரு டூர் போன மாதிரி தான் இருந்தது. அந்த படத்துலையும் கதை அந்த மாதிரி டூர் போகிற மாதிரி ஒரு கெஸ்ட் ஹவுஸில் தங்குற மாதிரி தான். உண்மையிலே ஒரு டூர் போன மாதிரி தான் இருந்தது. ஜாலியாக போயிட்டு ஜாலியாக நடித்து முடிச்சுட்டு வந்திருக்கோம். இது முன்னாடியே ரிலீஸ் பண்ண வேண்டிய படம் இருந்தாலும் அதுக்காக நிறையா ராஜேஷ் போராடினார். முதல்ல வந்து லோக்கல் சரக்கு அப்படின்னு ஒரு படம் எடுத்தார், அதுலேயும் நான் நடித்தேன். இப்போ இரண்டாவது படம், அடுத்து மூணாவது படமும் எடுக்க போறார். இன்னும் பல படங்கள் எடுக்கணும், அது ரிலீஸ் ஆனால் தான். ஆனால் ரிலீஸுக்காக உதவி பண்ண நம்ம ஜெனீஸை பற்றி சொன்னால் இப்போ தான் போன இதில் கூட பார்த்தோம் ஒரு ப்ரொமோஷனில். அப்போ ஜெனீஸ் தான் சொல்லி அந்த பரமன் படத்தில் அவர் பேசும்போது அப்போ அந்த ப்ரொடியூசரு டைரக்டரு எல்லாருமே சொன்னாங்க, இந்த படத்தை யாரும் என்ன சின்ன படம் சின்ன படம்னு சொல்லி தேட்டரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் வாங்கவும் மாட்டேங்கிறாங்க, ஓடிடிக்கும் போக முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நான் கை விட்டுறேன்னு சொல்லி அவர் மூலமாக என்ன பேனர் நேமு ஆக்ஷன் ரியாக்ஷன் பார்த்தீங்கல்ல, படத்துல மட்டும் ஆக்ஷன் ரியாக்ஷன் கிடையாது, பேனர்லையும் ஆக்ஷன் ரியாக்ஷன் இருக்கு. அதன் மூலமா இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு கை கொடுத்து தோள் தட்டி கொடுத்து ரிலீஸுக்கு ஏற்பாடு பண்ணதுக்காக அந்த ஜெனீஸுக்கும் எனது நன்றியை சொல்லிக்கிறேன். செல்வத்தை அங்கங்க பார்த்துருப்பீங்க, அதாவது மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசும்பாங்க, அவரும் கீர்த்தியை காமிச்சிருக்காரு. இதுல செல்வமும் இருந்திருக்காரு, யாசர் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, கொட்டாச்சி, நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஒரு ஒரு இதுக்குள்ள ஒரு நான் சொல்லுவேன், அதுக்கு குக்கருக்குள்ள குடும்பம் நடத்துகிற மாதிரி ஒரு காட்டேஜுக்குள்ள ஒரு நடக்கிற ஒரு கதை. அதை விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார் நவீன். அவருக்கும் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனுக்கும் தயாரிப்பாளருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படம் வெற்றி அடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய ஒத்துழைப்பு தான். ஏன்னா இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, இந்த படத்தை போய் பாருங்க அப்படின்னு நீங்கள் ரிவ்யூ கொடுத்தா ஒரு 4 பேர் பார்க்கறது 8 பேர் ஆகும், 8 பேர் 80 பேர் ஆகும், 80 பேர் 800 பேர் ஆகும். ஆனால் அந்த படத்தை வெற்றி அடைய செய்ய வேண்டியது விமர்சனத்தை பார்த்து அழகாக எழுதி இந்த படத்தை வெற்றி பெற செய்யுங்க. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.
இந்த kadaisithota வந்து பேர் தான் kadaisithota, but இது எல்லாமே எங்களுக்கோட ஃபஸ்ட்டு புல்லட் தான். இது எங்களோட பயணத்துக்கு இதுதான் ஆரம்பம். அதுக்கு உங்கள் எல்லாத்தோட ஒத்துழைப்பும் உங்களோட விஷஸும் தேவை. இந்த படத்தோட கதாநாயகன் அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா ராதாரவி சார் தான். ராதாரவி சார் இல்லைன்னா அந்த படம் கிடையாது. ராதாரவி சார் கூட நடிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாருமே கொடுத்து வச்சுருக்கணும். அப்படி ஒரு வர்சடைல் ஆக்டர். அவர் கூட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் நான் ஷேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுறேன். ப்ரொடியூசர் ராஜேஷ் வந்து producer cum music director cum actor வரதான் இருக்குதா?
ஆமாம்,
ஆமாம், எல்லாமே அவர் தான்.
பல முகம் கொண்டவர்,
ஆமாம், டைரக்டர் நவீன் ரொம்ப ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கார். கேமராமேன் அவரோட பிரதர், எல்லாமே சூப்பர் டீமு. அண்ணனும் நானும் சேர்ந்து இதான் ஃபஸ்ட்டு டைம் நடித்தோம்.
ஒரு
ஆனால் எங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு
நல்ல டைமிங்.
நல்ல டைமிங், எங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் சீனெல்லாம் சிங்கிள் ஷாட்டில் நாங்கள் 2 பேரும், அவர் நான் நியூ, அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் ஒன்றும் கிடையாது, பட் அவர் எனக்கு விட்டு கொடுத்து அது அவ்வளோ அழகாக வந்திருக்கு. புலிக்குட்டி, அதாவது புலிக்குட்டினா அவர் வந்து என் கூட சீரியலில் நடித்தவர். பட் அவர் நிறையா படங்கள் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ நாங்களாம் இப்போ ஏன் அவசர அவசரமாக வந்தோம்னா, சினிமா ஷூட்டிங் வந்து கூட சீக்கிரம் வந்துடலாம், சீரியல் ஷூட்டிங் வந்து வரது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி ஆக்சுவலாக எனக்கு சீரியல் ஷூட்டிங் தான். ஏன்னா சீரியல் ஷூட்டிங்கில் அரை மணி நேரத்துக்கு ஒரு எபிசோட் எடுத்து ஒரு சீன் எடுத்துடணும். ஸோ அதுலேருந்து பெர்மிஷன் வாங்கிட்டு வந்தனால தான் லேட் ஆகிடுச்சு. அவரும் அதுலேருந்து தான் வந்திருக்காரு. இங்கே யாசரை பற்றி சொல்லணும்னா, யாசருக்கு வந்து யாசரை தெரியாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் தான், நீங்கள் ராட்சசன் பார்த்துருப்பீங்க, அது இருக்க கிறிஸ்டபர் அவர் தான். அதே மாதிரி இந்த படத்தில் அப்படி ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. இங்கே எனக்கு பேரா வந்து குஷின்னு ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்க. வனிதா வந்து ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காங்க, கொட்டாச்சி. இந்த மாதிரி ஃபுல் டீம் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து ஒரு படம் இன்னைக்கு தியேட்டருக்கு வர்றது அவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்குது. இது மத்தியில் இந்த படம் வந்து தியேட்டருக்கு வந்து இவ்வளோ நல்லா பப்ளிசிட்டி பண்ண ராஜேஷ்க்கு நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கணும். ஏன்னா பப்ளிசிட்டியில் எந்த குறையும் வைக்கல. ஆஸ் அ ப்ரொடியூசர் அவர் சைடில் என்னென்ன பண்ணுமோ அதை எல்லாத்தையும் அற்புதமாக செஞ்சுட்டாரு. அதே மாதிரி ஆக்ஷன் ரியாக்ஷன் சார் வந்து இந்த படத்தை வாங்கியிருக்காரு. Thank you sir, thank you. ஏன்னா பெரிய படங்கள் இன்னைக்கு பெரிய பெரிய ஹிட் ஆகுது, நல்ல விஷயம். பட் சின்ன படங்களும் வரணும். இன்னைக்கு சின்ன படங்களும் நல்லா சக்ஸஸ் ஆகிட்டு இருக்க நேரத்தில் உங்களை மாதிரி நபர்கள் எங்களுக்கு வந்து கை கொடுப்பதுக்கு ரொம்ப நான் thanks சொல்லிக்கிறேன்.
இந்த படத்தை கஷ்டப்பட்டு கொண்டாந்து தேட்டர் வரைக்கும் கொண்டாந்தாச்சு. இதுக்கு மேலே உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ எங்கள் எல்லாத்தையும் உங்கள் வீட்டு பிள்ளைங்களா நினச்சி நீங்கள் எங்களை ப்ளெஸ் பண்ணி எங்களை மேலும் மேலும் வளர வைப்பீங்கன்னு நான் உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். Thank you. God bless you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் kadaisithota படத்தோட டைரக்டர் ராஜேஷ் அண்ணா. எனக்கு வந்து நான் கதை சொல்லும்போது அதை ஓகே பண்ணி எனக்கு ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அதை தாண்டி ஸ்ரீ அண்ணன் கதை சொன்னோன்னே ரொம்ப நல்லா இருக்குடா பண்ணலான்னு சொல்லி சொன்னார். அவர்கிட்ட சொன்னதை விட நல்லாவே எனக்கு கோஆப்ரேட் பண்ணி நல்லா பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் வையாபுரி அண்ணன், அவர் ஆன் ஸ்பாட்டில் நிறையா காமெடி அந்த சீக்வன்ஸ் எல்லாம் அவரே கம்போஸ் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுத்தாரு. ராதாரவி சார், அவருக்கு வந்து ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்த கேரக்டரை விட நல்லாவே கொடுத்துருக்காரு. இந்த படத்தை நல்ல லெவலுக்கு கொண்டு வந்தது ராதாரவி சாரோட கேரக்டர். எனக்கு இந்த படம் வாய்ப்பு கொடுத்த ராஜேஷ் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.